வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம copykada சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். தங்கம் விலை உயர்வு. போன வருடம் ஐம்பதாயிரத்துக்கு வித்துட்டு இருந்த தங்கம் இந்த வருடம் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தங்கம் என்பது ஒரு ஆபரணமாக மட்டும் நினைக்காம அதை ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினைக்கிறது தான் தங்கத்துடைய விலை உயர்வுக்கு முதல் காரணமாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா சுப காரியங்களிலும் கல்யாணம், காது குத்து, குழந்தை பிறந்திருக்கு, சில சடங்கு சம்பிரதாயம், மற்ற சுப காரியங்கள் எல்லாத்துலேயுமே தங்கத்துக்கு தான் முதல் உரிமை கொடுத்துருக்கோம். முதல் படியில வைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு கல்யாண பேச்சு எடுக்கும் பொழுதே பெண் வீட்டார்கிட்ட நீங்க எவ்வளோ சவரன் போடுறீங்க அப்படின்ற முதல் கேள்வியை அதை தான் வச்சிட்டு இருக்கோம். இதனாலேயே சமுதாயத்துல பல பேரோட வாழ்க்கை கேள்விக்குறியில இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு சவரன் நகை இருபத்தி ஒரு ரூபாய்க்கு மட்டும்தான் வித்துட்டு இருந்தது. அதுவே அறுபது வருடங்களுக்கு பின்பு ஆயிரம் ரூபாய்க்கு விலை ஏறி இருந்தது. பின்பு இரண்டாயிரத்தி ஒன்பதுல பத்தாயிரம் ரூபாய்க்கு மாறி இருந்தது. அதாவது பத்து மடங்கா விலை உயர்வாயிருக்கு. பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறுல இருபது ஆயிரம் ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபதுல முப்பது ஆயிரம் ரூபாயும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பதாயிரம் ரூபாயாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐம்பதாயிரம் ரூபாயாக படிப்படியாக விலை ஏறிட்டு இருந்த நகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இரண்டு மூன்று மாதங்களுக்கு இடையேவே பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் விலை ஏறி இப்பொழுது டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிவு கிட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு நகை விற்பனை ஆயிட்டிருக்கு. தங்கத்துடைய மதிப்பு எதனால ஏறிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? போர், பணவீக்கம் மற்றும் பொருளாதார மந்த நிலை போன்ற சூழ்நிலைகளால் மக்கள் பாதுகாப்பான முதலீடா தங்கத்தை தேர்வு செய்கிறாங்க. அதே நேரத்தில் அமெரிக்கா டாலரின் மதிப்பு குறைவதும் இந்திய ரூபாயின் மதிப்பு சரிவதும் தங்கம் விலையை மேலும் உயர்த்தியிருக்கு. மேலும் சைனா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகளில் மத்திய வங்கிகள் அதிக அளவில் தங்கம் கையிருப்பாக சேர்த்து வர்றதுனால இந்த விலை உயர்வுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அமெரிக்க மத்திய வங்கி மற்றும் பிற நாடுகள் வட்டி விகிதத்தை குறைக்கலாம் அல்லது குறைவாக வைத்திருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. வட்டி குறைந்தால் வட்டி தராத தங்கம் முதலீட்டுக்கு மேலும் ஈர்க்கக்கூடியதாக மாறுகிறது. இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம். பணவீக்கம் குறைஞ்சா எதிர்காலத்தில் மீண்டும் அதிகரிக்கலாம் என அச்சம் உள்ளது.
பணவீக்கத்திலிருந்து பாதுகாப்பானது தங்கம் தான் அப்படின்னு நம்புகிறாங்க. gold இடிஎஃப், டிஜிட்டல் தங்கம், நகை வாங்குதல் போன்றதில் பொதுமக்கள் மற்றும் பெரிய முதலீடு நிறுவனங்கள் அதிகமாக முதலீடு செஞ்சிட்ருக்காங்க. இந்தியா ரூபாய் டாலரோட ஒப்பிடும்போது பலவீனமாகிறதுனால இறக்குமதி செய்யும்போது தங்கத்துடைய விலை உயர்கிறது. ஸ்டாக் மார்க்கெட் போன்ற அபாயமான அதிகமான பங்குகளை விட்டு முதலீட்டாளர்கள் தங்கம் போன்ற பாதுகாப்பான சொத்துக்களுக்கு மாறுறாங்க. பல நாடுகளில் அரசாங்கத்துடைய கடன் மிகவுமே அளவு அதிகமாகிருக்கு. கடன் அதிகரித்ததுனால எதிர்காலத்தில் அதிக வரி, பண மதிப்பு குறைவு என்ற பயம் உருவாகும். அதற்கு எதிராக தங்கம் பாதுகாப்பு சொத்தாக பார்க்கப்படுது. கொரோனா காலத்துக்கு பிறகு திருமணம், விழாக்கள், பண்டிகை அதிகரித்துள்ளது. இந்தியா, சைனா போன்ற நாடுகள் நகை பயன்பாட்டுக்காக தங்கம் அதிகமாக வாங்கப்படுகிறது. பல அரசுகள் பொருளாதாரத்தை ஊக்குவிக்க அதிக அளவில் பணம் அச்சிடுறாங்க. அதனால பணத்தோட மதிப்பு குறையுது, மதிப்பு மாறாத தங்கத்தோட விலை உயருது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டோட முடிவில் தங்கம் ஒரு முதலீடு மட்டும் இல்லாமல் நிதி பாதுகாப்பு கருவியாகவும் மாறியிருக்கு. இதுதான் தங்க விலையுடைய உயர்வுக்கு மிக முக்கியமான காரணங்கள். ஆனால் தங்கம் இவ்வளவு விலை உயர்வு ஆயிட்டிருக்க நேரத்திலேயே நம்ம எல்லாருடைய கண்ணுக்குமே தெரியாமல் சில்வருமே விலை உயர்வு ஆகிட்டு தான் இருக்குது. இன்னும் சில நாட்கள் போணுச்சுன்னா டைமண்டை விட gold சில்வரோட rate தான் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.